Jollywood.
ஒரு வீட்டின் சமையலறையில் இரண்டு எலிகள் ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் அவை பசி தாங்காமல் அங்கே சுற்றி பார்த்தன. அப்போது ஒரு பெரிய குவளையில் பால் நிறைந்திருப்பதை கண்டன. எலிகள் இரண்டும் மகிழ்ச்சியுடன் ஓடிச் சென்றன. ஆனால் பானை உயரமாக இருந்ததால் பாலை நேரடியாக குடிக்க முடியவில்லை. அதில் ஒரு எலி சொன்னது, நான் உன் மீது ஏறுகின்றேன், முதலில் நீ பாலை குடி, பிறகு நான் பாலை குடிக்கின்றேன் என்றது. அதற்கேற்றபடி முதலில் மேலே இருந்த எலி பாலை குடிக்க முயன்றது. ஆனால் அந்த குவளை மிகவும் உயரமாக இருந்ததால் அதன் மேலே ஏற முடியாமல் குவளையினை தட்டிவிட்டது எலி. குவளை சரிந்து விழுந்ததால் குவளையில் இருந்த பால் கீழே சிந்தியது. கீழே சிந்திய பாலினை இரண்டு எலிகளும் சந்தோஷமாக ஆடிப்பாடி குடித்தன. பாலை கண்ட எலிகள் ஆர்வத்தில் முழுவதையும் குடித்ததால் எழுந்து நடக்க முடியாமல் அங்கேயே படுத்துவிட்டன. இந்த கதையின் நீதி, நமக்கு தேவைக்கு மேல் அதிகளவு உணவு கிடைத்தாலும் நமது பசிக்கு மட்டுமான உணவையே சாப்பிட வேண்டும். தொடர்ந்தும் இந்த மாதிரி கார்ட்டூன் வீடியோஸ் பார்க்க ஜாலிவுட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.